कौन हो तुम?
आदमी हो।
देखते नहीं?
हाँ हाँ देखता हूँ, चुप रहो।
मिस्टर, ये फर्स्ट क्लास कंपार्टमेंट है, पहले नीचे उतरो।
மன்னிக்கணும் சார், माफ कीजिए।
என்ன, நீங்க தமிழனா?
ஆமா, நீங்க?
நானும் தமிழன் தான்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்க எந்த ஊருக்கு போறீங்க?
மதுரை.
நானும் மதுரைக்கு பக்கம் தான்.
ஓஹோ.
லீவ்ல ஊருக்கு போறேன்.
உங்க பேர்?
பாண்டியன். உங்க பேர் சார்?
என் பேர் மூர்த்தி.
ரொம்ப சந்தோஷம்.
ஆஹா, இவ்வளவு நாளைக்கு அப்புறம் இந்த தமிழை கேட்கும் போது எவ்வளவு ஆனந்தமா இருக்கு தெரியுமா? மிஸ்டர் பாண்டியன், உட்காருங்க.
Thank you sir.
Attention attention. Bhagat Singh, Bahadur, Rana Pratap, Ramesh, Basha, Pandian, Babu.
Sir, என்ன கூப்பிடுறாங்க, இத வந்துடுறேன்.
சரி, சீக்கிரம் வாங்க.
உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க விடுமுறை ரத்தாகிவிட்டது. நீங்கள் எல்லாம் உங்கள் முகாமுக்கு திரும்ப வேண்டும். எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு குடும்பத்தாரை பார்க்க புறப்பட்டீர்கள். பேச்சும் மூச்சும் தேச சேவை என்றிருக்கும் கடமை வீரர்களுக்கு நான் எதுவும் சொல்ல வேண்டியதில்லை. நீங்கள் செல்லலாம். லாரி தயாராக இருக்கிறது.
பாண்டியன், கமான், சீக்கிரம் வாங்க.
இல்ல சார், நான் ஊருக்கு வர முடியாது.
ஏன்?
என்னுடைய விடுமுறை ரத்தாயிடுச்சு.
விடுமுறை ரத்தாயிடுச்சா?
ஆமா.
பாண்டியன், இந்த பெட்டியை மறந்துட்டீங்களே.
பெட்டி சார், தயவு செஞ்சு எனக்கு ஒரு உபகாரம் செய்வீங்களா?
ஓஎஸ், நிச்சயம் செய்யறேன்.
நான் ஒரு விலாசம் கொடுக்கிறேன், அந்த விலாசத்துல இந்த பெட்டியை சேர்த்துறீங்களா?
அவசியம் சேர்த்துறேன்.
இந்தாங்க சார். என்னுடைய குடும்பத்தின் நல்வாழ்வே இந்த பெட்டிக்குள்ளதான் அடங்கியிருக்கு. இதை எங்க வீட்டுல சேர்த்து எங்க குடும்பத்துக்கு நீங்க தான் விளக்கேத்தி வைக்கணும். உங்களுடைய காட்சி உடையும் தமிழையும் நம்பிதான் இந்த பெட்டியை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்.
கவலைப்படாத பாண்டியன், மதுரை மண்ணை மிதிச்சதும் என்னுடைய முதல் வேலை இதுதான்.
ரொம்ப நன்றி. வரேன் சார்.
பாண்டியா, பட்டாளத்தில் சேர்ந்து விட்ட நமக்கு உற்றார் உறவினர் வீடு வாசல் சுகமெல்லாம் தேச சேவையப்பா. கவலைப்படாதே.
உனக்கு தெரியாது, இந்த உயிரையும் உடலையும் வளர்த்த என் அக்காள் வறுமையால் அவதிப்படுகிறாள். அவளுடைய கண்ணீர் நிறைந்த கடிதம் எனக்கு கிடைத்தது. நானும் வருவதாக எழுதிவிட்டேன். நான் பட்டாளத்தில் சேரும்போது சிறுமியாக இருந்த என்னுடைய அக்காள் மகள் அல்லி இப்போது வளர்ந்து வண்ண மலராக வானத்து நிலவாக இருப்பாள். அவளையும் பார்க்கலாம் என்று எண்ணி இருந்தேன். என்ன செய்வது?
ஓங்கார ரூபிணி, ஆங்கார மோகினி, உக்ரமகாளினியே, ரீங்காரநாதம் நீ, சிங்கார மாது நீ, என் நெஞ்சூரில் வாழும் தாயே. அம்பிகையே முத்துமாரியம்மா, உன்னை நம்பி வந்தோம் ஒரு காரியமா.
அம்பிகையே முத்துமாரியம்மா, உன்னை நம்பி வந்தோம் ஒரு காரியமா.
ஆளை விழுங்கி ஏப்பமிடும் காலமம்மா காளியம்மா, எங்கள் நிலைமையைத்தான் எடுத்து சொல்வோம் கேளுமம்மா.
சமயபுரத்து மகமாயி, சகல உலகமாகாளி, கண்ணபுரத்து மகமாயி, காஞ்சிபுரத்து காமாட்சி.
குறைகள் தீர கொடுமை மாற கருணை கண்ணால் பாருமம்மா, கும்பிடு போடும் ஏழை எங்கள் குடும்பம் வாழ வேணுமம்மா.
அம்பிகையே முத்துமாரியம்மா, உன்னை நம்பி வந்தோம் ஒரு காரியமா. இன்பம் என்று சொல்ல கேட்டதுண்டு, அது எங்க வீட்டு பக்கம் வந்ததுண்டா? இன்பம் என்று சொல்ல கேட்டதுண்டு, அது எங்க வீட்டு பக்கம் வந்ததுண்டா? பண்பும் அன்பும் நிறைஞ்சிருக்குது, பணம் அதை கண்டு ஒதுங்கி நிக்குது. பண்பும் அன்பும் நிறைஞ்சிருக்குது, பணம் அதை கண்டு ஒதுங்கி நிக்குது.
துன்பம் வந்தெங்களை சொந்தம் கொண்டாடுது, சூழ்நிலையும் அதுக்கு ரொம்ப துணையாகுது. சூழ்நிலையும் அதுக்கு ரொம்ப துணையாகுது.
சூதுகாரர் தொட்டிலே காதும் கண்ணும் கெட்டு நல்ல நீதி அது குழந்தை போல உறங்குதம்மா.
மக்கள் மனது கலங்குதம்மா. காசி விசாலாட்சி கன்னியாகுமரி வடிவழகி பேச்சு கணக்கி பெரியாட்சி காட்சி கொடுக்கும் மீனாட்சி.
குறைகள் தீர கொடுமை மாற கருணை கண்ணால் பாருமம்மா.
கும்பிடு போடும் ஏழை எங்கள் குடும்பம் வாழ வேணுமம்மா. அம்பிகையே முத்து மாரியம்மா, உன்னை நம்பி வந்தோம் ஒரு காரியம்மா.
தெரிஞ்சு நடக்கும் சூழ்ச்சிகளை கண்டு உண்மை ஒளிஞ்சு மறைஞ்சு வாழுதம்மா இன்று. பணிஞ்சு நடக்கும் எளியவரையும் பிணியும் பந்தயம் போடுது.
கொஞ்சம் ஏமாந்தால் வஞ்சம் தீர்க்க பார்க்குது தஞ்சமம்மா, உலக நிலை இதுதான் அம்மா. அம்மா தஞ்சமம்மா, உலக நிலை இதுதான் அம்மா. தேவைக்கேற்ற வகையில் உன்னை போற்றுகிறோம் தூற்றுகிறோம், தீர்ப்பளித்து காப்பதும் தன் திறமையம்மா. உன் திருவடியை பணிவதெங்கள் கடமையம்மா. அக்னி காளி பத்திரகாளி மந்திரகாளி உதரகாளி நடன காளி குடலை காளி வெடிய சூலி பெரும்பிடாரி.
குறைகள் தீர கொடுமை மாற
கருணை கண்ணால் பாருமம்மா, கும்பிடு போடும் ஏழை எங்கள் குடும்பம் வாழ வேணுமம்மா. அம்பிகையே முத்து மாரியம்மா, உன்னை நம்பி வந்தோம் ஒரு காரியம்மா. அம்பிகையே முத்து மாரியம்மா, உன்னை நம்பி வந்தோம் ஒரு காரியம்மா.
வேணாயா? யாமினா கூப்பிட்டு சமன கூடயா. தங்கம்மா, தங்கம்மா.
நீங்களா? வாங்க வாங்க.
என்னங்க, நம்ம வந்த வேலை நல்ல வேலைங்க. வரவேற்பு ஆலாத்தியோடலாம் நடக்குது.
இல்லைங்க, திருவிழாவில் கரகமாட என் மக அள்ளி போனா அவதான் வந்துட்டாளோன்னு திருஷ்டி கழிக்க எடுத்துக்கிட்டு வந்தேன்.
சரி சரி அமீனா, சமன கையில கூடயா.
என்னங்க இது?
இந்தாங்கம்மா, பரலோகத்தில் இருக்கிற உங்க புருஷன் ஐயா கிட்ட கடன் வாங்கியிருந்தாருல்ல, அந்த பணத்துக்காக ஜப்தி வாரண்டு கொண்டு வந்திருக்காங்க, வாங்கிக்கோங்க.
ஐயா, திடீர்னு இப்படி எங்களை கஷ்டப்படுத்தலாமா? கொஞ்சம் பொறுத்துக்க கூடாதா?
பொறுமையா பொறுமையா இருந்து இருந்து எருமையை விட மட்டமாயிட்டேன்.
என்ன லாபம்? 2 ஜத செருப்பும் தேஞ்சு போச்சு, 4 டயரும் தேஞ்சு போச்சு. அவ்வளவும் பொய், அவ்வளவும் பொய்.
இல்லை ஐயா, பட்டாளத்துல இருந்து என் தம்பி பாண்டியன்.
அவன் பணம் அனுப்புவான், நீ கொடுப்ப, நானும் வாங்கிக்குவேன். அப்பா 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 அப்பா, கடன் வாங்குறதுக்கு முன்னால சாகுற தேதிய கணக்கு பண்ணிக்கிட்டுல உன் புருஷன் கடன் வாங்கியிருக்கிறான். அவனும் பெரிய ஆள் தான் போல இருக்கு.
நீங்க ஒண்ணுமில்லாம தேர்தலுக்கு நின்ன ஆள் இல்லை. அடேங்கப்பா.
அப்படியெல்லாம் அவரை பத்தி பேசாதீங்க. இந்த சொத்தை நம்பித்தானே கொடுத்தீங்க. எதுக்காக என் தெய்வத்தை ஏளனமா பேசுறீங்க?
ஆஹா, பாத்தீங்களா பதிபக்திய?
ஏமா ஏதாவது பெரட்டி கிரட்டி பணத்தை கட்டிடுங்களேன்.
அந்த நாணயம் நல்லெண்ணம் நேர்மை இதுகளுக்கு ஏதையா?
யாரம்மா இந்த ஹரிச்சந்திர மகாராஜருங்க? நாணயத்தை பத்தி நடுத்தருவுல நின்னுட்டு பேசுறாங்களே.
அல்லி, இவர் தாம்மா பிள்ளை.
பிள்ளையா? யாருக்குமா இவர் பிள்ளை?
புள்ளையா பாட்டனாங்கிறது போக போக தெரியும்.
என்ன தெரியும்?
அல்லி சும்மா இரு. ஐயா, சிறுசு ஏதோ பேசிடுச்சு, மன்னிச்சுக்குங்க.
ஏமா இப்ப நான் என்ன செஞ்சுட்டேன்னு நீ மன்னிப்பு கேக்குற?
பாத்தியா அந்த பொண்ணுடைய கிண்டலும் கேலியும்? ஆனா போறதுதான் போறோம், அந்த கடங்கார பையன் இத மாதிரி ஒண்ணு பெத்து போட்டு போயிட்டானே.
யோ, யார் கடைக்கார பையன்?
ஒப்பனதான்.
அவர் யமலோகத்துல இருக்காரு, நீ அங்க போய் கேளு.
வாங்க போவோம்.
என்ன யமலோகத்துக்கா?
மரியாதை கொடுத்து மரியாதை வாங்க. ஆமா,
முதல்ல நீங்க கொடுங்க, அப்புறம் நாங்க தர்றோம். ஆமா.
அல்லி, நீ சும்மா இருக்க மாட்டே, போ உள்ளே.
ஆளப்பார் ஆள.
ஒன்னதாயா?
என்னையா முழிச்சுக்கிட்டு இருக்கிற? சம்மனே சர்வீஸ் பண்ணையா?
உங்க காலில் விழுந்து கேட்கிறேன், வேண்டாம் ஐயா, நான் திக்கில்லாதவன். இந்த வீடும் போயிட்டா வயசு வந்த என் மகளோட நான் எங்க இருக்க முடியும்? நாங்க அனாதைங்க.
அடாடாடாடா, இந்த கெஞ்சலும் கிஞ்சலும் இவர்கிட்ட ஒண்ணுமே நடக்காதம்மா. ஏதாவது செஞ்சு கிஞ்சு பணத்தை கிடத்த வாங்கி கொண்டு கட்டம்மா.
யோ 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 யோ, நீ ஆடாத.
வேற ஒண்ணும் இல்லைங்க, நான் புள்ள குட்டிக்காரனுங்க, மனசு சைக்கிளே.
சும்மாரியா சும்மா என்ன? ராமினா, நீ ஏன் நிக்கிற? சம்மனை கையில கொடு, இல்லைன்னா கதவுல விட்டு. ம், யோ போயா போயா. ஆமா, உனக்கு ஏதாவது இருக்கா?
ஒரு வீடு தான் இருந்ததுங்களே, அது உங்ககிட்ட தானுங்களே.
அதல்லையா, வந்ததுல இருந்து பணம் பணம்னு பந்தா குதிக்கிறியே. பணமா வந்தாக்கா 4000 தானையா, சொத்தா வந்தா 10,000 இல்ல.
ஓஹோ, நீங்க அப்படி போறீங்களோ?
நீங்க எப்படி போறீங்க?
நீங்க சொல்லுங்க.
யோ சன்னியாசி, யோ
அண்ணாச்சி, போய் வேஷ்டி சட்டை எடுத்துட்டு வா.
அட இவ்வளவு நேரமா உள்ள என்னையா பண்ற?
வேஷ்டி கட்டிக்கிட்டு இருக்கு.
ఏమియా, నేను చెప్తినే దాని వాడి దగ్గర అడగండి.
சேமியா நோர் மூச்சுக்கோவே கோந்தி. வாங்க போவோம்.
யோ, என்னய்யா தெலுங்குல மாடாடுற?
இல்லைங்க, இது எப்போதும் ஆடுறதானுங்க.
அது சரி, அது என்ன கேக்குது பேசாம வர?
ஐயா ஐயா, அது ஒரு விபஸ்த கட்ட பொம்பளைங்க, நீங்க பேசாம.
நீ சும்மா. ஏமா என்னது?
வேற ஒண்ணும் இல்லைங்க, கல்யாணிக்கு புஸ்தகம் வாங்கணும், நாராயணசாமிக்கு சம்பளம் கட்டணும், ஆனந்த பைரவிக்கு ஸ்லேட் உடைஞ்சு போச்சு.
ஓஹோ,
கனடாவுக்கு ஆரோகணம் அவரோகணம் கிடையாது. வாங்க.
சும்மா இருக்கியா?
மொத்தம் 15 ரூபா ஆகுதுங்க. அதுகளும் 15 நாள் கேக்குது. இவரெங்க பேரு தான் பெத்த பேரு, அரண்மனையில உத்தியோகம்.
அப்படியெல்லாம் சொல்லாத. ஓஹோ, பத்தாக்குறை பிரச்சனையா? அது குடும்பத்து குடும்ப சகஜம்தான்.
சகஜமுங்க. வாங்க.
ஓ யோ, அடடே, நான் கூட மறந்தையா.
என்னங்க
உமக்கு நான் ஒரு 20 ரூபா பாக்கியா?
என்னங்க இது? உங்களுக்கு நீங்க எனக்கு பாக்கி பாருங்க.
இல்லையா? ஆமா ஐயா, ஆமா. இல்ல, உனக்கு விஷயம் தெரியாதுன்னு நினைக்கிறேன். நான் வந்து உமக்கு 480 ரூபா கொடுத்துருக்கிறேன்.
டாடி, டைம் ஆச்சு, ஏன் இந்த மூர்த்தி வரல?
வண்டி லேட்டா இருக்கும். நான் அப்பவே சொன்னேன், உன் மாமன் கூட ஸ்டேஷனுக்கு போயிட்டு வாமான்னு. நீதான் முடியாதுன்னு சொல்லிட்டு இப்ப துடியா துடிக்கிற. இந்த வாரமா மூர்த்திக்கும் உனக்கும் கல்யாணம் பண்ணணும்னு பரமசிவத்துக்கிட்ட ஒரு தினசா பேசி முடிவு செய்திருக்கிறேன். மூர்த்தி உன் கழுத்துல மூணு முடிச்சு போட்டா போதும், இந்த சொத்து பூரா உனக்குத்தான்.
என்ன அப்பா இது சொத்து சொத்துன்னுட்டு? நாகரிகமா ஒரு புருஷன் இருந்தா போதாதாப்பா?
அடடே, வந்துட்டாங்க போல் இருக்கு.
மா மா நளினி,
நான் அம்மா இல்ல மாமா, மிஸ் நளினி.
அது ஏதோ மிஸ். நீ போய் ஆராய்ச்சி எடுத்துட்டு வா, பையன் வந்துட்டான். வா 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 வா, சீக்கிரம் வா. நில்றா நில்றா, அப்படியே நில்லு. இது என்னடா கூத்து இவனுக்கு?
என்ன கற்பூரம் அணைஞ்சு போச்சு?
ஒண்ணு இல்ல, வேகம் வேகம். காலேஜை சுத்திக்கிட்டு இருந்த பொண்ணை கூப்பிட்டு திடீர்னு கற்பூரத்தை கொடுத்து சுத்துன்னா இப்படித்தான். சரி, பொட்டையாவது வையுமா. என்னடா பின் வாங்குற? பட்டாளத்துக்கு போயிட்டு வந்தா பொட்டு வைக்கிறதுக்கு பின் வாங்குறான். ஓஹோ, யாரோன்னு நினைக்கிறியா? அட, இது என் தங்கச்சி மகடா நளினி. இவர் யார் தெரியுமா? இவர் தான் அவன் மாமா.
வணக்கம் மாமா.
பிரபல வக்கீல், என் மாப்பிள்ள.
சந்தோஷம்ப்பா. மிலிட்டரிக்கு போறதுக்கு முன்னால உன்னை நான் பார்த்தது. கடவுள் கிருபையினாலே நீ நல்லபடியா வந்து சேர்ந்தே, அதுவே போதும்.
Mister Murthy, how do you do?
என்னடா பாக்குற? உடண்டா கைய குலுக்கு.
Mister Murthy, what's your rank?
Excuse me Tirupati, இந்த பொட்டி பத்திரம்.
சரியாச்சுமா?
அப்பா, நான் போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்.
இது ஃபர்ஸ்ட் தான்.
அல்லி, இதையெல்லாம் ஏம்மா இங்க எடுத்து வைக்கிற?
விக்கிறதுக்கு.
விக்கிறதுக்கா? எதுக்காக?
கண்டவங்க கிட்ட நான் கடன் வாங்கியிருக்கோமே அதுக்காக. உனக்கு என்ன தெரியும், நீ வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து விட்டுருக்க. ஊர்ல ஒவ்வொருத்தர் பேசுறதுக்கு காது கொடுத்து கேட்க முடியல. நாம அவங்க கிட்ட கடன் பட்டு இருக்கிறனால தானே இப்படி எல்லாம் பேசுறாங்க.
என்னைக்கு இருந்தாலும் நாம் கொடுக்காமலா போயிடுவோம். அவங்க பேசுறதுக்காக இதுகளை வித்து போறேன்.
வேற என்ன வச்சிருக்க இங்க விக்கிறதுக்கு?
ஏன் இதை விட என் ஜீவனையே வித்து கொடுக்கலாமே. அல்லி, இந்த விளக்கை பத்தி உனக்கு தெரியாது. எனக்கு கல்யாணமாகி உங்க அப்பா கூட நான் புறப்படுறப்போ எங்க அம்மா இதை என் கையில கொடுத்து, இது நம்ம பரம்பரையா வர வேண்டிய சொத்து, நீ பத்திரமா வச்சுக்கோன்னு சொல்லி கொடுத்தாங்க. உங்க அப்பா எங்கே போனாலும் இந்த கொடையை மட்டும் மறக்காமலே எடுத்துக்கிட்டு போவார். இதை பார்க்கிறப்போ அவர் இந்த வீட்டுல உயிரோடு நடமாடுற மாதிரி எனக்கு தோணும்.
அந்த தெய்வத்தை பாக்குறப்ப நான் இது பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சும்மா இருமா, பைத்தியத்தை போல உளராதே. தெய்வமான் தெய்வம், நம்ம இந்த நிலைமையில விட்டுட்டு போன அவரா தெய்வம்? ஊர்ல கடன் பட்டு 4 பேர் கூடி வீட்டை ஏலம் போட்டு உன்னையும் என்னையும் கழுத்தை பிடிச்சு தள்ளுபடி செஞ்சுட்டு போயிருக்காரே, அவரா தெய்வம்? மண்ணாங்கட்டிய மாணிக்கம்னு சொல்ற மாதிரி அவரை போய் தெய்வங்கிறியே. அவர் தெய்வம் அல்ல, மா தெய்வம் அல்ல. தில்லு முள்ளு நிறைஞ்ச இந்த உலகத்தில் நம்ம 2 பேரையும் நல்லபடியா வாழ வைக்க தெரியாத முட்டாள்னு சொல்லு, மோசக்காரன் சொல்லு, ஊதாரன் சொல்லு.
என்ன சொல்லு? என் ஜீவனையா முட்டாளே, எனக்கு வாழ்வு கொடுத்த வள்ளலையா வாய்க்கு வந்தவள் பேசுற. என் கைப்பிடித்த கற்பகத்தையா நீ கண்டபடியெல்லாம் திட்டு.
என்ன மன்னிச்சிடுமா, நான் வேணும்னு அப்பாவை திட்டல. ஊரார் என்ன கேவலமா பேசினா அது அப்பாவுக்கும் கேவலம் இல்லையா? அந்த ஆத்திரத்துல திட்டுட்டேன். இனிமே இப்படி நடந்துக்க மாட்டேம்மா, இப்படி நடந்துக்க மாட்டேன்.
அழாதேம்மா, என்னையும் மீறி வந்த ஆத்திரத்தில் உன்னை கை நீட்டி அடிச்சிட்டேன். நான் எதையும் பொறுத்துக்குவேன். உங்க அப்பாவை பத்தி கேவலமா ஒரு வார்த்தை வந்த நான் என்னையே மறந்துடுறேன். உனக்கு கல்யாணமாகி நீ புருஷனோடு இன்ப துன்பத்திலே பங்கு கொள்ற போதுதான் நான் ஏன் கோபப்பட்டேன்னு உனக்கு தெரியும். அப்போதான் அந்த பதிபக்தியின் மகத்துவம் உனக்கு புரியும். உனக்கு கல்யாணமாகிறது வரை நான் உயிரோடு இருப்பேனே இல்லையே.
அப்படி சொல்லாதேம்மா. என் வாழ்க்கைக்கு விளக்கேத்து வச்சு உன் கண் குளிர பார்த்து நீ சந்தோஷப்படத்தான் போற. அழாதேம்மா.
என்ன தம்பி தேடிக்கிட்டு இருக்கீங்க? என்ன தம்பி இதெல்லாம் என்ன தேடிக்கிட்டு இருக்கீங்க?
ஒரு விலாச சீட்டை காணோம்ப்பா, அதை தான் தேடிட்டு இருக்கிறேன்.
இவ்வளவுதானா? நான் என்னமோ ஏதோ இல்ல நினைச்சேன்.
அது வெறும் சீட்டு இல்ல திருப்பதி, ஒரு குடும்பத்தின் வாழ்வே அதுல இருக்குது.
என்னமோ தம்பி நீங்க சொல்றது எனக்கு ஒண்ணும் புரியல. இந்தாங்க காப்பி, இதை சாப்பிட்டு தேடுங்க.
சார், என்னுடைய குடும்பத்தின் நல்வாழ்வே இந்த பெட்டிக்குள்ளதான் அடங்கியிருக்கு. இதை எங்க வீட்டுல சேர்த்து எங்க குடும்பத்துக்கு நீங்க தான் விளக்கேத்தி வைக்கணும்.
ஆ, என் ராணுவ உரையையும் தமிழையும் நம்பினான். எப்படியாவது தேடி கண்டுபிடித்து உரிய இடத்தில் சேர்த்து விட வேண்டும்.
என்னங்க, இந்த ஊர்ல பாண்டியன்னு யாராவது ஒருத்தர் பட்டாளத்துக்கு போயிருக்கிறாருங்களா?
என்ன
பாண்டியனா? விலாசம் இருக்குங்களா?
விலாசத்தை தவறு விட்டுட்டேன், அதனாலதான் உங்களை கேட்கிறேன்.
பின்ன பாண்டியன்னா எப்படிங்க அடையாளம் சொல்ல முடியும்? மதுரை ஜில்லாவில எங்க பார்த்தாலும் பாண்டியங்கிற பேர் தானுங்க ரொம்ப ஜாஸ்தி. நீங்க எந்த பாண்டியனை கேக்குறீங்க? துரை பாண்டியனா அல்லது வீரபாண்டியனா சவுந்தர பாண்டியனா?
என்னங்க, இந்த ஊர்ல பாண்டியன்னு ஒருத்தர்?
பாண்டியன் நான் தாங்க. என்ன வேணும்?
இல்லைங்க, இந்த ஊர்ல பாண்டியன்னு ஒருத்தர் பட்டாளத்துல.
பட்டாளத்துக்கு நான் தாங்க போயிருந்தேன் போன சண்டையில.
இல்லைங்க, நான் சொல்ற பாண்டியன் என் வயசுல.
உங்க வயசுல அப்படி யாருமே இங்க இல்லைங்க.
யாரது?
திறந்தால் சொல்லப்படும்,
சொன்னால் திறக்கப்படும்.
நான் ஒரு மேதை.
மேதையா? யாரப்ப அவரு? ஏய்யா, தனக்குத்தானே மேதைன்னு சொல்லிக்கிறதுக்கு வெக்கமா இல்ல?
<laughs> வெட்கம் வெளிவேஷக்காரனுக்குத்தான் இருக்கும். நான் ஒரு கலைப்பித்தன். கதவை திற.
கலைப்பித்தனா? ஏமா இவரு
நடக்கட்டும்.
தலாங்கு தக தகத்த திங்கடத்தோம் தா தித்தா தாம் திதாம் தை தை தாம் திதாம் தை தை தாம் தி.
கொலை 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 படுகொலை. கலை ஏன் அப்படி கொலை பண்றீங்க நீங்க? வாயா அப்படி. ஜதி எங்கய்யா? தாளக்கட்டு எங்க? இதை நாட்டியமா? இது ஆட்டமாயா? எங்க உன் சர்டிபிகேட்? எங்க உன் சர்டிபிகேட்?
சர்டிபிகேட்டா? ஓய், இது வரைக்கும் என்ன பார்த்து ஒரு பையன் அந்த கேள்வி கேட்டது கிடையாதியா? நீ என்ன யாரு தெரிஞ்சுக்காம எங்கிட்ட ஐயா சர்டிபிகேட் கேக்குற? இந்தாயா, தஞ்சாவூர் பெரிய கோயிலை பத்தி பாத்திருக்கியா நீ? பாத்திருக்கியா?
சொல்லு
அந்த கோயிலை கட்டி கும்பாபிஷேகத்துக்கு யார் பரதநாட்டியம் ஆடுனது தெரியுமா உனக்கு?
சொல்லு சொல்லு.
தெரியுமா என்ன? எங்க பாட்டியோட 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 பாட்டி.
அப்படின்னா பரம்பரை பரம்பரையா கலையை கொலை பண்ணிட்டு வர்றீங்கன்னு சொல்லுங்க.
கிண்டலா பண்ற? யார் நீ? கொலா போட்ட உனக்கு நாட்டிய கலை பத்தி என்ன தெரியும்? இந்தாயா, நான் காவேரி தண்ணியை குடிச்சவனாக்கும்.
அப்பனே, நான் சாப்பிடாத தண்ணியே கிடையாது தெரியுமா?
தம்பி, நீங்க யாரு? எதுக்கு இந்த வம்பெல்லாம்?
கொஞ்சம் பொறுங்கம்மா. இந்தாய்யா, எனக்கா என்ன தெரியும்னு கேட்ட நீ?
இந்தாயா, அதிகமா பேசாத. நீ ஒரு பதத்தை ஒழுங்கா பாடி அதுக்கு அபிநயம் முடிச்சு ஆடிட்டியா பார்க்கலாம். இதற்கு பாத்தியா இந்த பொன்னாட, இது ராஜராஜ சோழனால எங்க குடும்பத்துக்கு கிடைச்ச பரம்பரை சொத்து. இதை நான் உனக்கு இனாமா கொடுத்துடுறேன். எங்க ஆடு பார்க்கலாம்.
வீட்டுல வேற உனக்கு துண்டு இருக்கா?
பேசாத, ஆடியா பார்க்கலாம்.
ஓ ஓ கொஞ்சம் கொஞ்சம். இந்த மாதிரி பசங்களை எனக்கு நல்லா தெரியும். எனக்கு இவனுக்கு என்ன தெரியுமா சொல்லிட்டு அலையிறானுங்க? காலம் வந்து முப்பாட்டன் சொத்து, எங்க அப்பன் சொத்துன்னா சொல்லிட்டு அலையிறாங்க. இவனுங்களை அப்படியே பச்சையா சாப்பிடணும். இந்த பாரியா, சிரிக்கக்கூடாது, சிரிக்கக்கூடாது. புது ஷூஸு ஆடி ரொம்ப நாளாச்சு, பேலன்ஸ் தான் வருது, அவ்வளவு.
நல்ல வேலை வீடு கோடல்ல சொல்லாம போனீங்க. யோ, எதுக்கு நிக்கிறது தஞ்சாவூர் முத்தையா, ஞாபகம் இருக்கட்டும்.
முத்தையா கொஞ்சம் பொரியா, இப்ப நீ பார்க்க போறீங்க.
కొసరి కొసరి నాతో సరసములాడవు కృష్ణ, కొసరి కొసరి నాతో సరసములాడవు, కొసరి కొసరి నాతో, కొసరి కొసరి నాతో, కొసరి కొసరి నాతో సరసములాడవు, రాజమార్గం మీదే కృష్ణ కృష్ణ, ప్రజవలితలు నన్ను చేరవద్దూరిగా విడు విడు నాకి కృష్ణ కృష్ణ, మధుర నగరిలో చల్లనమ్మబును దారి విడుమో కృష్ణ కృష్ణ, మధుర నగరిలో చల్లనమ్మబును దారి విడుమో కృష్ణ.
ஆஹா, என்ன ஆட்டம் என்ன ஆட்டம் தம்பி! நீங்க இப்படி ஆடுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. கையில கலைய வச்சுட்டு தாமா சொல்லிருக்கிறாரு.
ஆமா, எங்க இந்த நட்டுவனார்?
அவர் இந்நேரம் வீடு போய் சேர்ந்திருப்பாரு. நீங்க யாருன்னு சொல்லவே இல்லையே. ஏப்பா, பார்த்தாவே தெரியல, பெரிய கலா மேத போல இருக்கு.
அது அடியனுக்கு ஏற்காது.
அதாவது மனிதன் கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு, வாழ்வு சிறிது வளர்கலை பெரிதென்பவன் நான். That's all.
அடா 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 அடா, என்ன அடக்கம் என்ன பவ்யம். தம்பி, இவதான் என் பொண்ணு மோகனா.
சரி.
வணக்கம். எப்படியாவது உங்க கலையை பூராவும் இவளுக்கு கத்து கொடுத்துடணும். நிக்கிறீங்களா?
இல்லை பரவாயில்ல.
உட்காருங்க, சும்மா பாருங்க, இத வந்துட்டேன்.
ம். ம்.
அம்மா எழுந்துருமா, கஞ்சி சாப்பிடு, அப்புறம் ஆறிடு போகுது.
வேண்டாம்மா,
ஒண்ணும் சாப்பிடாம இருந்தா உடம்பு என்னம்மா ஆகும்?
உடம்பு இடிஞ்சா நம்ம வாழ்வே முடிய போகுது, நம்ம மானமே போக போகுது. இனி என் உடம்பு எக்கேடு கிட்ட என்ன? பாண்டியன் இப்படி கைவிடுவான்னு நான் நினைக்கவே இல்லை.
அதான் நான் அன்னைக்கே சொன்னேன், நீ என்னமோ கோவிச்சுக்கிட்ட.
ம்.
ஏம்மா இப்படி செஞ்சா என்ன?
அப்படியாம்மா?
பிள்ளை வீட்டுக்கு போய் இன்னும் ஒரு 10 நாள் தவணை கேட்கட்டுமா?
கேட்டு பாரும்மா, உன் ஆசையை நான் ஏன் கெடுக்கணும்?
சரிம்மா, அப்ப போயிட்டு வரேன். இந்தா முதல்ல இந்த கஞ்சியை சாப்பிடு.
யாரு? ஓ நீயா? என்ன அசன வட்டியும் கொண்டாந்துருக்கீல்ல?
எதிர்பார்த்தது போல இன்னும் எங்களுக்கு பணம் வந்து சேரல. அம்மாவும் படுத்த படுக்கையா இப்பவோ கொஞ்ச நேரமோன்னு இருக்காங்க.
அதுக்கே எங்க வந்த? உங்க ஊர்ல சங்கு ஊதுறவன் இல்ல?
அப்படி சொல்லாதீங்க ஐயா. நீங்க மட்டும் கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி தவணை கொடுத்தீங்கன்னா நானே எப்படியும் உங்க கடனை அடிச்சிடுவேன். இந்த வருஷம் எங்க புளியாமரம் நல்லா காய்ச்சிருக்கு, அதோட பண்ணையில கூலி வேலைக்கும் போறேன். இதெல்லாம் சேர்த்து
வட்டி முதல்ல கொண்டாந்து எண்ணி வச்சிருவேன், நானும் வாங்கிக்குவேன். அதுல ஒண்ணும் குறைச்சல் இல்லை.
ஐயா தயவு செய்து தவணை கொடுங்க. எப்படியும் ஆமா ஐயா, நிச்சயமா கொடுத்துடுறேன்.
பணத்தை கொண்டா கொடுத்துறேங்கிற. அப்ப தவணை தர்றேன்.
என்னங்க இது? சட்டம் இடம் கொடுக்காதுங்க.
அது சரியா? இவங்க வீட்டை ஜப்தி பண்ண வேண்டியது என்னைக்கு?
11ஆம் தேதி. அதாவது நீங்க எனக்கு சம்பளம் கொடுத்தாச்சுன்னா மறுநாளைக்கு.
அடச்சா சும்மா கிடையா. இன்னைக்கு தேதி 10ங்கிறது எனக்கு ஞாபகம் இருக்குது. இந்தாமா, நாளைக்கு தான் வீட்டை ஜப்தி பண்ண போறது. இன்னும் 24 மணி நேரம் இருக்கு. அதுக்குள்ளார பணத்தை கொண்டா கொடுத்துரு.
ஐயா, ஒரு நாள்ல எப்படிங்க பணத்தை கொண்டு வந்து கொடுக்க முடியும்? நீங்க தவணை கொடுத்தாதான் எங்க அம்மா பழப்பாங்க. தயவு செய்து ஏழைங்க மேல இறக்கம் காட்டுங்க ஐயா.
உன் மேல இறக்கம் காட்டுறதா? உனக்கு இறக்கம் காட்டுறதா இருந்தா பாம்புக்கு பாலை ஊத்தி வளர்க்கறதா அர்த்தம். அப்பா, அன்னைக்கு என்ன எகத்தாளம் பண்ண, என்ன கிண்டலு, என்ன கேலி. இன்னும் ஒருத்தனா இருந்தாக்கா
தூக்கு போட்டுக்கிட்டு தொங்கி இருப்பாங்க.
ஐயா, தெரியாதனமா பேசிட்டேன், எங்க அம்மாவுக்காக மன்னிச்சிடுங்க. உங்க காலை பிடிக்கிறேன். நீங்க கருணை காட்டலன்னா எங்க அம்மா உயிரையே விட்டுடுவாங்க.
இந்த பார், உங்க அம்மா உயிரை விட்டாலும் சரி, நீ ஊரை கூட்டாலும் சரி, என் அசலுக்கு வட்டிக்கு நான் தவணை கொடுக்கவே மாட்டேன்.
என்ன மாப்பிள்ளை, என்ன கேஸ் இது?
இதெல்லாம் பழைய கேஸ் தான், எல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
அப்ப நான் வெளியே போயிட்டு வர்றேன்.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. சோத்து நேரத்துக்கு சுறுசுறுப்பா வந்துருங்க. எங்கேயா உட்காந்து சீட்டாடாதீங்க.
மாமா, நான் மாடிக்கு போறேன் மாமா.
ஏம்மா இந்நேரம் நீ போயிருக்கணுமேம்மா. போம்மா, போ போ.
நீ ஏன் நிக்கிற? போ வெளியே, இதான் உனக்கு வழி.
உயிருக்கு மன்றாடிக்கிட்டு இருக்கிற எங்க அம்மாவுக்கு கேட்ட வழி இந்த தடவை மட்டும்.
அது இங்க கிடைக்காது. நீ பேசுறதுல பிரயோஜனம் இல்லை.
ஐயா, கடைசி தரமா கேக்குறேன்.
ஏது ஏது நீ பேசிக்கிட்டு போறத பார்த்தா தினசரி வந்து கேட்ப போல இருக்க.
அவ்வளவுக்கு முட்டாள் இல்லைனா ஈவு இரக்கம் இல்லாத உங்ககிட்ட இனியும் தவணை கேட்க. துன்பத்தால் துடிச்சு போன ஏழங்க முதுகுல ஊஞ்சலாடி அவங்க கண்ணீரை பன்னீராக்கு உங்க வாழ்வு நீடிக்காது, நிலைக்காது.
இந்தா, என் நிலைமை தடுமாறி உங்ககிட்ட அம்மா தாயன்னு கையந்திர காத்துல பாத்துக்கலாம். முன்ன வெளியில போ. திருப்பதி கழுத்தை பிடிச்சி வெளியே தர்றான்.
உங்களுக்கு அவ்வளவு சிரமம் வேண்டாம், நானே போயிடுறேன்.
பாண்டியன், உங்களுக்கு ஒரு லெட்டர்.
தம்பி பாண்டியனுக்கு அநேக ஆசீர்வாதங்கள். நான் உனக்கு எழுதும் கடைசி கடிதம். உன் உதவி கிடைக்கும் என்று இதுவரை எதிர்பார்த்தோம். 11ஆம் தேதி என்று நம் வீடு ஜப்தி. அதன் பிறகு உன்னிடம் நீட்டிய கையை ஊராரிடம் நீட்ட வேண்டியதுதான். இப்படிக்கு தங்கம்மா அக்கா. அப்படி என்றால் நான் அனுப்பிய பெட்டி உங்களிடம் வந்து சேரவில்லையா? பாவி மோசம் செய்து விட்டானா? ஐயோ, இந்நேரம் நீங்கள் எப்படி இருக்கிறீர்களோ, என்ன ஆனீர்களோ? டாக்டர், டாக்டர், நான் என் ஊருக்கு போக வேண்டும், என் குடும்பத்தாரை பார்க்க வேண்டும் டாக்டர்.
பதறாத மிஸ்டர் பாண்டியன், உடம்பு குணமான நீங்க போகலாம்.
இல்லை டாக்டர், என் பிணம் தான் இங்கு இருக்கிறது, என் உயிரெல்லாம் என் குடும்பத்தாரிடம் இருக்கிறது. வேறு எந்த மருந்தும் என்னை சொஸ்தப்படுத்தாது. நான் ஊருக்கு போக வேண்டும் டாக்டர். டாக்டர், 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 உங்கள் காலை பிடிக்கிறேன் டாக்டர். டாக்டர், டாக்டர்.